வணக்கம். இன்றைய தலைப்பு பதி, பசு, பாசம் என்பது பற்றிய தத்துவ விளக்கத்தை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இப்பொழுது பாச தத்துவ விளக்கத்தை பார்க்கலாம். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் பாசம். பாசம் என்பது உலகம் தலை என்றும் தடை என்றும் கட்டு என்றும் ஆணவ மலம் என்றும் பெயர் பெறுகிறது. மாயையும் மாயையின் காரியங்களும் தத்துவங்களும் தாத்விகங்களும் இந்த உலகத்துள் அடங்கியுள்ளது. அறிவு சிறிதும் அற்ற, அறிவித்தாலும் அறிய முடியாத தூய்மையற்ற மாசை உண்டாக்குகிற, கட்டை உண்டாக்குகிற அக இருளே பாசமாகும். பாசம் எனும் உலகம் உயிருக்கு மலக்குற்றத்தை கொடுத்து அக இருளை ஏற்படுத்தும். இதன் காரணமாக அறிவு விளங்காமல் பேரறியாமையை ஏற்படுத்தும். இதனால் அறிவித்தாலும் அறியாத நிலைக்கு ஆளாகும். ஆன்மா தான் என்ற இருப்பை கூட அறிய இயலாமல் போகிறது. ஆன்மாவை பற்றும் மலக்குற்றங்கள் என்னென்ன, அவை ஆன்மாவை எவ்விதமாக தொழிற்படுத்துகின்றன, இறைவன் இம்மலக்குற்றங்களை எப்படி சிறிது சிறிதாக போக்கி நமக்கு அருளுகிறார் என்பதையும் பார்ப்போம். மும்மலங்கள் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்பதாகும். இதில் ஆணவம் ஆன்மா உருவான பொழுதே பற்றி கொள்ளும். அதன் பிறகே கன்மமும் மாயையும் வந்து சேரும். இதுவல்லாமல் மாயா காரியமான மாயேயம் மற்றும் இறைவனின் மரப்பாற்றலாகிய திரோதானம் ஆகியவை உயிரில் கலந்து தொழிற்படுகின்றன. முதலில் ஆணவத்தை பற்றி பார்ப்போம். ஆணவ மலம் ஆன்மாவை அனாதியாகவே பற்றி இருப்பதால் அதற்கு சகசமலம் என்று பெயர். புற இருள் எப்படி கண்ணை மறைக்கிறதோ அதுபோல் இந்த ஆணவ மலமும் ஆன்மாவிற்கு அக இருளை ஏற்படுத்துகிறது. எப்படி நீரை பாசி மூடி இருக்கிறதோ அதுபோல் ஆணவ மலம் ஆன்மாவை மறைத்து பேரறியாமையை ஏற்படுத்தி விடுகிறது. கடவுளுக்கு அடுத்தபடியாக பெரும் பொருளாய் இருக்கும் இந்த ஆன்மா இதன் காரணமாக சிறுமைப்பட்டு விடுகிறது. ஆணவம் தனித்து ஆன்மாவில் செயல்படும் நிலை கேவல நிலை என்று அழைக்கப்படுகிறது. இது ஆன்மாவிற்கு பேரறியாமையை தருகிறது. ஆணவம் மாயையோடு கூடி உயிர்களிடத்தில் செயல்படும் இந்நிலை உயிர்களுக்கு மயக்க உணர்வை தருகிறது.
கேவல நிலையில் உயிர்களுக்கு ஏற்படும் இந்த அறியாமையையே அறிவு என்று நம்பிவிடுகிறது. அதனால் உயிரானது தன்னை ஒன்று மறைத்துள்ளது என்பதை கூட அறிய இயலாமல் போகிறது. இதனால் அறியாமையை போக்கிக் கொள்ள வழி தேடாமல் இருக்கிறோம். சகல நிலையில் ஆணவம் மாயாமலத்துடன் சேரும் பொழுது அதனுடைய சக்தி சிறிது மட்டுப்படுகிறது. சகல நிலையில் ஆணவ இருளானது கேவல நிலையில் உள்ளதைப் போல் அறிவை முற்றிலும் மறைக்க முடிவதில்லை. ஆனால் அறிவு விளங்கினாலும் அதை விபரீத அறிவாக மாற்றிவிடுகிறது. அற்பமான பொருளை உயர்வானது என்றும் நிலையற்ற பொருளை நிலையானது என்றும் மாறி உணரும்படி செய்து விடுகிறது. இதுவே ஆணவ இருளால் ஏற்படும் மயக்க உணர்வு ஆகும். இவ்வுணர்வால் தான் நமக்கு வேறாகிய இந்த உடம்பையே நான் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அடுத்து கண்ம மலம். ஆணவ மலத்தின் காரணமாக உண்டாவது கண்மம். கண்மம் என்றால் வினையாகும். ஆன்மா இறைவனைப் போல அறிவு பொருளாக இருந்தாலும் கூட தன்னை எதனையும் தானே அறிந்து கொள்ளாது, எதையும் தான் செய்ய இயலாது. கண்ணால் காண்பது, காதால் கேட்பது போன்ற தன்மையை ஐம்புலன்களின் துணை கொண்டே ஆன்மா அறிகிறது. ஆணவ மலம் உண்டாக்குகின்ற மயக்க உணர்வால் ஆன்மா எச்செயலுக்கும் தன்மை செயலுக்கும் முதலாக கருதி நான் நான் என்று முனைந்தெழும். நான்கு அந்தகரணங்களின் துணை கொண்டு இந்த ஆன்மா ஒரு செயலை, ஒரு விஷயத்தை அறிந்து ஆராய்ந்து முனைப்புடன் செயல்படுகிறது. எப்படி என்றால், மனம் ஒன்றை பற்றி நினைக்கிறது, சித்தம் அதை பற்றி சிந்திக்கிறது, புத்தி அதை பற்றி தெளிய வைக்கிறது, அகங்காரம் நான் செய்வேன் என்று வெகுண்டு எழுகிறது. இதனால் செயல்கள் முனைப்போடு நடைபெறுகிறது. ஆணவ மலசக்தியின் தூண்டுதலால் இந்த ஆன்மாவானது மாயா உலக பொருள்களின் மேல் இச்சை கொண்டு தன் செயலை துவக்குகிறது. அந்த இச்சையின் காரணமாக ஆன்மா தனது அல்லாத பொருளை தனது தனது என்று பற்றும், எனது என்பது புறப்பற்று, யான் என்பது அகப்பற்று. இவ்விரு பற்றுகளின் வழியே ஆன்மா ஆற்றும் செயலே கண்மம் என்றாகிறது. யான் என்னும் உணர்வு செய்வோனாம் தன்மையை தருகிறது. எனது என்னும் உணர்வை உண்டாக்கி நுகர்வோனாம் தன்மையை தருகிறது. இதுவே வினை உண்டாவதற்கு காரணமாக அமைகிறது. செய்த வினையின் பயனே மறுபிறவியை தருகிறது.
அடுத்து மாயை மலத்தை பற்றி பார்ப்போம். உலகம் என்ற காரிய பொருள் உருவாக அதற்கு முதற் காரணமாக அமையும் அருவ நுண்மை பொருளே மாயை. மாயையை மூன்று பிரிவாக பிரிக்கலாம். அது சுத்த மாயை, அசுத்த மாயை, பிற்குருதி மாயை என்பதாகும். சுத்த மாயை என்பது ஆணவ மலத்தோடு கலவாதது. அசுத்த மாயையில் ஆணவ மலம் கலக்கும், மயக்கத்தை தரும். பிற்குருதி மாயை என்பது சுத்த மாயையிலிருந்து தோன்றிய காரியமாகும். நம்முடைய உலகம் தோன்றுவது இந்த பிற்குருதி மாயையில் இருந்துதான். அதில் முதன் முதலாக தத்துவங்கள் தோன்றும், பின்னே அவற்றின் காரியமாக உலகம் தோன்றும். ஆன்மாவுக்கு கருவியாய் நின்று உதவுவதே இந்த தத்துவங்களாகும். இந்த தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு பிரிவாக இருக்கும். இதில் ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு ஆகும். தத்துவங்கள் அல்லாது தாத்விகங்களும் ஆன்மாவுக்கு துணை புரிகின்றன. எனவே ஆணவ மலம் ஆன்மாவை மறைத்து பேரறியாமையை தருகிறது. ஆணவ மலத்துடன் மாயை சேர்வதால் அந்த பேரறியாமையிலிருந்து சிறிது நீங்கி ஒரு மயக்க அறிவை தருகிறது. மாயை உலகப் பொருள்களின் மீது ஆன்மாவிற்கு பற்றை ஏற்படுத்தி கன்மத்தை செய்ய வைக்கிறது. உயிரானது இயக்கமற்று இருந்தால் அதனை பற்றியுள்ள ஆணவ மலங்கள் நீங்கப் போவதில்லை. அது கருதியே இறைவன் மாயை கன்மங்களை கூட்டி உயிரை செயல்படுத்துகிறான். இது எப்படி என்றால், ஆணவ மலம் என்ற கட்டு உயிருக்கு போடப்பட்டிருக்கிறது. இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு பொருளை கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டை நீக்குவதற்கு அந்த பொருளின் மேல் மேலும் இரண்டு கட்டுகளை போட்டு இறுக்கினோமே ஆனால் அந்த முதல் கட்டு அவிழும். இதன்படியேதான் இறைவன் ஆணவ மலத்தை அவிழ்க்க மாயை கன்மம் என்ற இரு கட்டுகளை போடுகிறார். இறைவன் உயிரை உலக நுகர்ச்சியில் ஈடுபடுத்தியும் இளைப்பாற்றியும் வருகிறார். இவ்வாறு உயிர் செயல்பட செயல்பட அதன் ஆணவ சக்தியானது படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். இதன் காரணமாகவே இறைவன் உயிருக்கு உயிராய் உடனிருந்து மறைத்தல் தொழிலையும் செய்கிறார். ஆணவ மல அறியாமையை ஒரே அடியாக போக்க இயலாது. ஏனெனில் அதற்கான நிறைந்த ஞான ஒளியை பெறுவதற்கு ஆன்மாவிடம் தன்மை இல்லை. நோயுள்ள ஒரு குழந்தைக்கு வீரியமான மருந்தை கொடுக்க இயலாது. காரணம், அந்த குழந்தை வீரியமான மருந்தை தாங்குவதற்கு அந்த குழந்தையிடம் தாங்கும் தன்மை இல்லை.
ஆதலால் அந்த தாய் என்ன செய்கிறாள் என்றால், அந்த மருந்தை தானே உண்டு தன் முளைப்பால் வழியாக அந்த குழந்தைக்கு புகட்டுகிறாள். இதனால் அந்த குழந்தையின் நோய் நீங்கி சுகம் பெறுகிறது. அதை போல வலுவான ஆணவ மலம் சூழ்ந்துள்ள ஆன்மாவிற்கு தாங்கும் தன்மை இல்லையாதலால் இறைவனாகிய தாய் பல பிறவிகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவத்தை ஊட்டி அறிவை தீட்டி பக்குவம் வரும் வரை உயிருடன் ஒன்றாய் உடனாய் வேறாய் நின்று உயிருடன் இருக்கிறான். எனவே இரு வினைகளால் வரும் இன்ப துன்ப அனுபவமே ஆணவ நோய்க்கான மருந்தாக அமைகிறது. வினை செய்த உயிர் என்ற நோயாளிக்கு அந்நோயின் தன்மைக்கேற்ப, அதை தாங்கும் தன்மைக்கேற்ப இன்ப துன்பம் என்னும் மருந்துகளை கொடுத்து இறைவன் சுகமளிக்கிறான். உயிர்களிடம் இயைந்து இத்தனை தொழில்களையும் இறைவன் தன்னோடு பிரிப்பின்றி இருக்கும் சக்தியை கொண்டே செய்கிறான். அவனுக்கு கருவி ஆற்றல் எனும் இச்சக்தியே. இச்சக்தியே இறைவனுக்கு துணை காரணமாகும். இச்சக்திக்கு பறை என்றும் பராசக்தி என்றும் பெயர். இது இறைவனுடன் எப்பொழுதும் இணைந்தே இருக்கும். எப்படி என்றால், இறைவன் நெருப்பென்றால் இச்சக்தியானது சூடாகும். இச்சக்தி உயிரில் மூன்றாக செயல்படுகிறது. இச்சாசக்தி என்பது விளைவாற்றல், கிரியாசக்தி என்பது செயலாற்றல், ஞானசக்தி என்பது அறிவாற்றல். கட்டு நீங்காத நிலையில் உள்ளவர்களை இயக்குவது இந்த சக்திதான். இதை ஆதிசக்தி என்றும் சொல்லுவர். ஆன்மாக்களிடம் மறைந்து நின்று வினைக்கேற்றவாறு செலுத்துவதும் இந்த சக்தியே. அதனால் இந்த சக்தி மறைப்பாற்றல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மறைப்பாற்றலே திரோதானம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே ஆதிசக்தியே திரோதானம் என்றாகிறது. ஆன்மாவிற்கு வழிகாட்டியாகிய இந்த சக்தி ஆன்மா அறியாதவாறு மறைந்து நிற்கும். தன்னையும் காட்டாது, இறைவனையும் காட்டாது. உலக ஆசையை மறைந்து நின்று காட்டும். இதனால் இதுவும் ஒரு மலமாக கருதப்படுகிறது. உண்மையில் இந்த சக்தி ஆணவ மலத்தை விரைந்து செயலாற்ற செய்வதால் அதன் ஆற்றல் குன்றி இதன் ஒளி பொருளால் ஆன்மாவின் அறிவு சிறிது சிறிதாக வெளிப்படுகிறது. வெளித்தோற்றத்தில் தீமை செய்வது போல் தோன்றினாலும் திரோதானம் ஒளிப்பொருளாய் நின்று ஆன்மாவிற்கு அறிவு விளக்கம் பெற உதவியாக இருக்கிறது. இறைவன் சக்திதான் உலக உயிர்களோடு தொடர்பு கொண்டு அவற்றை மறைத்திருக்கும் அறியாமை இருளை, ஆணவத்தை அகற்றுகிறது.
எனவே இறைவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் இறைவன் இல்லை. உயிர்கள் அறிவு முதிர்ந்து பக்குவ நிலையில் தம்மை உணர்ந்து அதனாலே தலைவனையும் உணர்ந்து பிறப்பு இறப்புகளிலிருந்து நீங்கி வீடு பேறு அடையும்படி அருளலை செய்கிறார் இறைவன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.